வணக்கம் காளி மாந்திரிக இலவச பயிற்சி பாடம் இந்த காளி மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்ட கர்மம் என்று சொல்லக்கூடிய எட்டு வகையான சித்துக்களையும் விளையாடுவது தான் இந்த காளி நாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடம் அதில் முதல் பாடமாக வசியத்தை எப்படி செய்வது வசிய சக்கரம் எப்படி போடுவது வசியத்தை செய்வதற்கு உண்டான நாள் எது எந்த நாளில் பிரயோகம் செய்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து இந்த வசிய கலையாகப்பட்டது அஷ்ட கர்மத்தில் வசிய கலையாகப்பட்டது உங்க கைவசமாகி எல்லோருக்குமே செய்யலாம் தனக்கு தானே பிரயோகப்படுத்தி அது வெற்றி காணலாம் என்பதற்காக போட வேண்டிய பதிவே இந்த பதிவு இந்த பதிவை பாக்குற நீங்க முதலில் முதலில் போட்ட அந்த பதிவை பாத்துக்கங்க ஏன்னு கேட்டீங்களானாக்கா காளி மாந்திரிகத்தில் வந்து இந்த காளியினுடைய அஷ்ட கர்ம சித்துக்களை வந்து மிகவும் கவனமாக பயன்படுத்தி நீங்க வெற்றி பெறலாம் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு பதிவாகப்பட்டது உங்களுக்கு போடுறோம் இந்த மாந்திரிகத்தை செய்யணும் கேட்டீங்கன்னா மாந்திரிகத்தை கத்துக்கிறதுக்காக பல ஊர்ல பல இடங்களில் போய் அவங்க கிட்ட பேசி அது எத்தனையோ பிரச்சனைகளிலிருந்து நீங்க கற்றுக்க முடியாத பல வகையான கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டு வந்திருக்கலாம் உங்களுக்கு ஈஸியா சொல்றோம் மந்திரம் எந்திரம் பிரயோகம் செய்யக்கூடிய நாள் இடம் இது எல்லாமே உங்களுக்கு வந்து பொறுமையா சொல்றதுனால ஒரு மாந்திரிக பிரயோகத்தைய ஒரு மாந்திரிகத்தை கத்துக்கிறதுக்கும் பொறுமை தேவை அந்த பொறுமை இல்லாம செய்யாதீங்க அதை விட இது இது காளியினுடைய அஸ்த கர்மம் வராகினுடைய அஸ்த கர்மம் இருக்கு அது மட்டும் இல்லாம பல வகையான தேவர்களும் தேவதைகளும் எத்தனையோ வகையில இருக்கக்கூடிய அஷ்டகர்மே ஒவ்வொன்றும் எட்டு எட்டாக போட்டுக்கிட்டே வரேன் நான் அஷ்டகர்மத்தையும் ஒவ்வொன்றே போட்டுட்டு உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை செய்யலாம் இப்ப காலியை பொறுத்த வரைக்கும் அஷ்ட கர்மம் செய்யக்கூடிய நாட்கள் அந்த நட்சத்திரம் எந்த நாள்ல செய்யணும் எப்படி செய்யணுன்றத இதுக்கு முன் பதிவை போட்டிருக்கேன் அந்த பதிவை பாக்காதவங்க பாருங்க எப்படி செய்யணும் எந்த நேரத்துல செய்யணும்ன்றது அதை போட்டிருக்கேன் இது வந்து கேட்டீங்கன்னாக்கா வசியம் செய்வது எப்படி அதான் கேட்டீங்கன்னாக்கா காளி மாந்திரிகம் அஸ்த கர்மத்தில் முதல் கலையான வசியம் வசியத்துல வந்து எத்தகையான பிரச்சனைகளோ எத்தகையான தொல்லைகளோ இல்லாம மனிதர்கள் வந்து மற்றவங்க கிட்ட இருந்து வசியம் பண்ணி அவர்கள் மூலியமாக வந்து நன்மைகளை அடைவது அது எப்படி அந்த வசியம் கேட்டீங்கன்னாக்கா முதல்ல வந்து வசியம் என்பது ஆணுக்கு பெண் வசியம் தொழில் வசியம் விலங்கு வசியம் சர்வ வசியம் ஜனவசியம் தனவசியம் வசியம் அது போல நீர் நிலம் காற்று ஆகாயம் நெருப்பு என்று சொல்லக்கூடிய ஐம்புல சக்தியை உள்ளங்கையில் அடக்கி அதற்கு பிறகு வந்து பிரயோகம் செய்து அதன் மூலியமாக வெற்றி காணக்கூடிய ஒரு சித்து விளையாட்டு இந்த வசியம் என்பது இந்த வசிய கலையை முதல்ல நீங்க அது எப்படி சித்தி பண்ணிக்கலாம் சித்தி ஆகணும் உங்களுக்கு சித்தி ஆகணும்னு கேட்டீங்கன்னாக்கா வசியம் செய்யறதுக்கு நாள் வெள்ளிக்கிழமை அடுத்தது வந்து பாத்தீங்களா புதன்கிழமை அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா வளர்பிறையில இருக்கக்கூடிய திங்கட்கிழமை வியாழக்கிழமை அன்னைக்கு வசியம் பண்ணக்கூடாது தாராளமா செய்யலாம் நல்லது செய்யறதுக்கு நல்ல நாள் வந்து வே உங்களுக்கு வேளக்கிழமை வந்து மத்தவங்களுக்கு போதனை செய்யறதுக்கும் மத்தவங்களுக்கு செய்து நீங்க பலிதம் அவங்களுக்கு பலிதமாகறதுக்கும் முக்கியமான ஒரு நல்ல நாளாகவே இந்த வியாழக்கிழமை இருக்கும் இதை செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்க வசியம் செய்யறதுக்கு வசிய கலையை நீங்க கற்றுக்கிறதுக்கு முன்னாடி அதனுடைய சக்கரம் என்னான்றது உங்களுக்கு கடைசில போற அதனுடைய மந்திரம் என்னான்றது உங்களுக்கு நான் கடைசியில சொல்றேன் இந்த வசியம் செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா முதல்ல வசியம்னா பெண் வசியம் கணவன் மனைவி வசியம் உற்றார் உறவினர் வசியம் தொழில் வசியம் விலங்கு வசியம் அதுக்கப்புறம் கேட்டீங்களா சர்வ வசியம் நீர் வசியம் நில வசியம் ஆகாய வசியம் இப்படி சொல்லக்கூடிய பல வகையான வசியத்தில் வந்து காளியினுடைய அஸ்த கர்மத்தை நீங்க கற்று பயன்படுவது நீங்க வசி என்றது மிகவும் முக்கியமானது இந்த வசியத்தை நீங்க செய்யறதுக்கு முன்னாடி தொட்டாசினிங்க இருக்கு பாத்தீங்களா அந்த தொட்டாசினிங்கிய வந்து ஆணி வேறு அறுபடாமல் நீங்க பிடிங்க எடுத்துட்டு வரணும் அந்த தொட்டாசினின்றது வந்து ஏழு வகையான பூக்களை நான் பார்த்துருக்கேன் அது வந்து முழுசா போட முடியாது ஒவ்வொன்றும் தேடி கண்டுபிடிச்சி சேர்த்துக்குள்ள வந்து மிகவும் கஷ்டமா இருக்கும் அதனால நீங்க என்ன சரினு கேட்டீங்கன்னாக்கா தொட்டா சீனிங்கி எங்க இருந்தாலும் சரி அந்த தொட்டா சுனிங்கினுடைய வேறு அறுபராம நீங்க அதை எடுத்துட்டு வந்து நீங்க வச்சுக்கோங்க வச்சுட்டு வெள்ளிக்கிழமை புதன்கிழமை வளர்ப்பிறையான திங்கக்கிழமை அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னா வேலைக்கிழமை இந்த நாட்களில் வந்து அதிகால இலை எந்திரிச்சு குளிச்சு அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா புனஸ்காரம் அதை கேட்டீங்கன்னாக்கா குளிச்சு ஒரு வெள்ள வஸ்திரமோ அப்படிலாம் கேட்டீங்கன்னா பச்சை கருப்பு சிவப்பு நீலக்கல எந்த விதமான வஸ்திரமாக இருந்தாலும் அதை நீங்க கட்டிக்கிட்டு கிழக்கு முகமா உக்காந்து நீங்க உக்கார மாதிரி இல்ல வடக்கு முகமா வக்கார கிழக்கு முகமா நீங்க ஏற்றி வைக்கிற தீபமாகப்பட்டது எரியணும் அதாவது ஏற்கனவே உங்களுக்கு அந்த பதிவை பார்த்தா தான் இந்த பதிவு புரியும் அதாவது நீங்க பூஜை பண்றீங்க இல்லையா பூஜை பண்ண போறீங்க நெய்வேத்தியம் பண்ண போறீங்க அதுக்கு வந்து பொறி அவள் பொறி கடலை அதுக்கப்புறம் பத்தி சூடும் பழம் இது எல்லாமே வைக்கிறீங்க முடிஞ்சவங்க வந்து காளியினுடைய வசியத்தை நீங்க செய்யணும் கேட்டீங்கன்னாக்கா மாமிச உணவும் நீங்க செய்து போடலாம் அதாவது கேட்டீங்கன்னாக்கா நான்வெஜ் நீங்க செய்து கீழே போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க பிரயோகம் பண்ணலாம் அது வந்து கேட்டீங்கன்னா அதிகாலையில நீங்க செய்யறதுக்கு முதல்ல வந்து கேட்டீங்கன்னாக்கா முதல் படியே மாந்திரிகை எப்படி செய்யறதுன்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம் சொன்னோம் இல்லையா அந்த பதிவாகப்பட்டதை நீங்க முழுமா முழுசா கேளுங்க கேட்டீங்கன்னா அதுல தான் நீங்க முள்ளமா கற்றுக்கிட்டு வெளியில வர முடியும் அதனால அதை முழுமையா கேட்டு செய்துங்க அதுக்கு முன்னாடி இந்த வசியம் செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா உளுந்து மாவு இருக்கு பாத்தீங்களா அதான் வெள்ள உளுந்து கருப்பு உளுந்துல்ல வெள்ளை உளுந்து மாவை எடுத்துக்குங்க அதை எடுத்து அதை எடுத்து என்ன பண்ணீங்க ஒரு ஒரு உருவ பொம்மை மாதிரி செய்யுங்க அப்படியே உளுந்து மாவால உங்களுக்கு செய்யறதுக்கு முடியல அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா மாந்திரீகம் கத்துக்கிறதே காப்பாற்றுறதுக்கு தான் அப்படி இருக்கும்போது ஏழை எளிய மக்களா இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து இந்த கலையெல்லாம் வந்து வசப்படுமா நமக்கு யாராவது நல்ல குருவா இருந்து குருமார்களாக இருந்து கத்துக் கொடுப்பாங்களான்னு மனக்கவலை நிறைய பேருக்கு இருக்கும் முடியாதன்ற சூழ்நிலையில அவங்களுக்கு வந்து இது ஒரு வரப்பிரசாதமாவே அமையும் எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு உளுந்து மாவால செய்ய முடியலன்னு கேட்டீங்கன்னாக்கா பச்சரிசி மாவை எடுத்துக்கங்க வசியத்துக்கு அரிசி மாவு கண்டிப்பா வேலை செய்யும் கடையில் கூட வாங்கிக்கலாம் அந்த அரிசி மாவை எடுத்து ஒரு சிறிய பெண் பெண் உருவ பொம்மையா செஞ்சிடுங்க செய்துட்டு வாழை இலையில அதை அதை வச்சு அந்த உருவத்தை செய்துட்டு அதுக்கு வந்து என்ன பண்ணீங்கன்னாக்கா வளையல் மஞ்சள் குங்குமம் அது மட்டும் இல்லாம வாசன திரவியங்கள் ஜவ்வாது புனுக்கு கஸ்தூரின்னு சொல்லக்கூட வாசன வாசன திரவியங்களை வந்து அதை வந்து வச்சுக்கோங்க அதை வச்சிட்டு என்ன பண்ணி கேட்டீங்கன்னாக்கா அது உருவ பொம்மையை செய்து வச்சுட்டு பக்கத்துல நான் போட்டு இருக்கிற சக்கரத்தை கூட நீங்க ஒரு தகுட்டுல எழுதி அதாவது கேட்டீங்கன்னா நான் ஒரு சக்கர ஒண்ணு உங்களுக்கு நானு ஆஹ் போட்டு காட்டுறேன் இந்த சக்கரம் தான் வசிய சக்கரன்றது கடைசியில உங்களுக்கு நான் சொல்றேன் அந்த சக்கரத்தவ நீங்க போட்டு அதை கூட நீங்க மடியில் வச்சுக்கிட்டு அந்த மந்திரத்தை நீங்க பிரயோகம் பண்ணலாம் உங்களுக்கு வந்து சீக்கிரமா சித்தியாகும் அதை கேட்டீங்கனாக்கா ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு வகையில வந்து அதிகாலையிலும் மாலையிலும் நீங்க அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கலை வந்து உங்க கையில வசப்படும் சரி அது செய்யணும்னு கேட்டீங்கன்னா பச்சரிசி மாவை வந்து ஒரு உருவமா செய்துட்டு அதை வந்து பெண் உருவமா செய்யணும் பெண் உருவமா செய்துட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாமே அதை போட்டு அதுக்கெல்லாம் வந்து ஒரு அழகான ஒரு பாவம் மாதிரி உருவாக்கிடுங்க உருவாக்கிட்டு வாழை இலையில வச்சு செய்துட்டு அதுக்கு தேவையான பூஜை புனஸ்காரம் சொல்லக்கூடிய அவுள் பொறி கடலை பத்தி சூடம் முக்கணிகளும் வந்து அங்க வச்சிட்டு ஊதுபத்தி எல்லாம் ஏத்திட்டு கருப்புரத்தை ஏத்திட்டு ஒரு விளக்கு ஒண்ணு ரெடி பண்ணிக்கிங்க ஏன்னு கேட்டீங்களா அகல் இருந்தாலும் பரவாயில்ல இல்ல வீட்டுல இருக்கிற விளக்கா இருந்தாலும் நெய்யை ஊத்தி அந்த நெய்யிலிருந்து வசியம் செய்யும் போது நெய்யை தான் அந்த மந்திரத்தை நீங்க பிரயோகம் பண்ணணும் எள்ளை நெய் ஊற்றியும் செய்யலாம் நெய் ஊற்றி செய்யறதுனால வசின்றது சீக்கிரமா வசப்படும் செய்துட்டு அது கிழக்கு முகமா அந்த அந்த எரியது வந்து கிழக்கு முகமா இருக்க நீங்க வடக்கு முகமாந்துட்டு தர்பாசனம் சொல்லியிருக்கேன் தர்ப்புள்ள கீழே போட்டு அதுக்கு மேல நீங்க உக்கார்ந்துகிட்டு நீங்க நீங்க என்ன பண்றீங்க கேட்டீங்கன்னாக்கா உடம்பு மேல வந்து கீழே அதான் கேட்டீங்கன்னாக்கா நீங்க உட்காரும்போது ஆணாக இருந்தால் தர்ப்புள்ள கீழே போட்டுட்டீங்க அதுக்கு மேல நீங்க உக்காடுறீங்க ஆனா உடம்பு மேல பாத்தீங்கன்னாக்கா சட்டை இருக்கக்கூடாது கழுத்துல வந்து நீங்க ஏதாச்சும் மணி போட்டுக்கலாம் படிக மணி போட்டுக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மந்திரத்துக்களை உரு போடுறதுக்காக ஏதாச்சும் ஒரு மணி யூஸ் பண்ணுவீங்க இல்லையா மணி அப்படின்னா துளசி மணி அப்படின்னு கேட்டீங்கன்னா நாகமணி மணி போடுவீங்க இல்லையா ஏதாச்சும் ஒரு மணி போடுறீங்கன்னாக்கா அந்த பச்சை கலர்ல இருக்கிற மணி என்றால போடுறீங்களா அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு மணி உங்க கழுத்துல போட்டுக்கிட்டு இருக்கலாம் கிழக்கு முகமா உட்காந்துக்கிட்டு நான் இந்த பதிவுல கொடுக்கக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து பொறுமையா உக்காந்து நூத்தி எட்டு முறை அதிகாலையில சொல்லுங்க மாலை நேரத்துல சொல்லுங்க அதிகாலையில வந்து நெய்வேத்தி என்பது அவள் பூரி கடலை அதுக்கப்புறம் பத்தி சூடு அதுக்கப்புறம் முக்கடிவிக்கிறீங்கன்னாக்கா இரவு நேரத்துல வந்து நீங்க காளிய வணங்குறதுனால அந்த உருவ பொம்மைக்கு வந்து முதல்ல அந்த நீங்க இது போறீங்க இல்லையா படையல் போறீங்களா படையல் போட்டோன்னே ஒரு சின்னது வந்து மண் பாத்திரமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஏதாச்சும் தூப தீபத்தை வந்து நீங்க அந்த எந்த பெண் உருவத்தை வரைஞ்சிருக்கிறீங்களோ அது காலியாவே மனசுக்குள்ள நினைச்சு அவங்கதான் காலின்றத முழுமையாக நம்பி அவங்களுக்கு வந்து ஆரத்தி எடுக்கணும் அதான் கேட்டீங்கன்னா கற்பூரம் ஆரத்தி முறை எடுங்க அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா மல்லிகைப்பூவு இதெல்லாம் செய்யலாம் மாலை நேரத்துல நம்ம மாமிசம் கலந்த உணவை வச்சு அவங்களுக்கு படையில போட்டுட்டு கற்பூர ஆரத்தி எல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் தான் நீங்க முடிக்கணும் மந்திரத்தை சொல்லும் வாய் வந்து குளம் அதாவது கேட்டீங்கனாக்கா இந்த கத்துக்கிறதுக்கு உக்காரங்க ஒரு நாற்பத்தி எட்டு நாள் இந்த மந்திரத்தை நீங்க பிரயோகம் பண்ணவே போதுமானது உங்களுக்கு காலினுடைய வசியம் எப்படி ஆகுதுன்றத நீங்க கண் முன்னாடியே பார்க்கலாம் அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு மிகவும் தெளிவாகவும் அது மட்டும் இல்லாம மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்களும் சொல்லி இருக்கிற அந்த அரிசி மாவால செய்யப்பட்ட உருவ பொம்மையை செய்து அதை வந்து நினைச்சுக்கிட்டு அதுக்கு முன்னதாகவே வந்து நீங்க நல்லெண்ண அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா நெய்யால ஒரு விளக்கை ஏற்றி வச்சு அந்த விளக்கை வந்து அந்த விளக்கை எரியத வந்து அந்த இதை பாத்துக்கிட்ட நீங்க மந்திரத்தை சொல்றது கையில் இருக்கிற மணியை வந்து நூத்தி எட்டு மணியை வந்து வச்சுக்கிட்டு நீங்க உரு போட்டுக்கிட்டே சொல்றது நீங்க தர்ப்புல் ஆசனத்துல வக்காடுறது சரி தர்ப்புல் எனக்கு வக்க அந்த பழக்க இல்லைங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்க ஒரு துண்டு ஒன்று எடுத்துங்க அதை கேட்டீங்கன்னாக்கா நீங்க எந்த கலர்ல வேட்டி கட்டுறீங்களோ அதே கலர்ல ஒரு துண்டு பெண்களாக இருந்து மாந்திரிகத்தை முழுமையா கற்று அறியணும்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்கா அவங்க என்ன பண்ணுங்க எந்த கலர்ல நீங்க சேலையை கட்டிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த கலர்ல ஒரு துண்டு அது மட்டும் கீழே போட்டுக்கிட்டு வக்காருங்க ஆனா தர்ப்புல்ல நீங்க போட்டுக்கிட்டு உக்காந்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் முடிந்த உடனே அந்த தர்ப்பு எடுத்து ஒரு மை செய்யலாம் அந்த மையாகப்பட்டது வந்து பாத்தீங்கன்னா அந்த தர்ப்புல்லாம் செய்யக்கூடிய மை உங்களுடைய வாழ்நாளில் மொத்த மந்திரத்தினுடைய சக்தியுமே அது வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கோம் நீங்க சொல்ற அஸ்த கருமம் என்று சொல்லக்கூடிய வகையான மந்திரங்களையும் சொல்லும் போது அமர்ந்து கொண்டு சொல்றதுனால அந்த மந்திரத்தினுடைய சக்தி வந்து அந்த புல்லு மேலே இருக்கும் அந்த காலத்துல புலி தோல் மேலயும் மான் தோல் மேலயும் உக்கார்ந்தாங்க இந்த காலத்துல போய் அப்படி உக்காந்தமானாக்கா அது உக்காந்து எந்திரிக்கத்துக்குள்ள போலீஸ்கார் வந்து வாசல் நின்றுப்பாங்க புரியுதுங்களா அதனால அது மேல உக்கார முடியாது நீங்க என்ன செய்றீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா தர்ப்பு புல்லு வாங்கி போட்டு உக்காருங்க அப்படின்னா தொட்டாசி நீங்க சொன்னோம் இல்லையா அதையும் கொண்டு வந்து தர்ப்புல்லோட சேர்த்து வச்சு வைக்கலாம் இது வந்து ஒரு மாந்திரிக ரகசியம் ஒண்ணு இருக்குது ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கோம் மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கதை விட அஷ்ட கர்மத்துக்கும் நமக்கு முக்கியமா தேவைப்படக்கூடிய மையின் ஒண்ணு செய்வோம் இல்லையா அது வந்து கரு அதான் கேட்டீங்கன்னா கருவில் செய்யக்கூடிய விஷயமும் இருக்குது அதுக்கப்புறம் வந்து கேட்டீங்கன்னா இந்த தர்ப்புல்ல வந்து தொட்டாசி நீங்க அதுக்கப்புறம் கேட்டா அகிலு அதுக்கப்புறம் கேட்டீங்களா பல வகையான மூலிகை இருக்கு அதையெல்லாம் போட்டு நீங்க உக்காந்து ஆசனமாக உக்காந்து நாப்பத்தி எட்டு நாள் உரு போடக்கூடிய அந்த மந்திரங்களால எட்டு வகையான அஷ்ட கருமத்துக்கும் அந்த மையை நீங்க பயன்படுத்தலாம் அதனுடைய ரகசியன்றது அந்த மையை இப்படி எல்லாம் செய்யலான்றது இன்னொரு அடுத்த பதிவுலயே உங்களுக்கு போட்டுறேன் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்க உக்காரும்போதே இந்த மூலிகையெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு அதை போட்டு அதுக்கு அதுக்கும் சக்தி அதிகரித்து அதுவும் உங்களுக்கு வந்து உலகத்திலே மிகப்பெரிய ஒரு சிறந்த மந்திரவாதிகளாக மாறலாம் ஏன்னு கேட்டீங்களாக்கா மாந்திரிகராக நாம வந்து ஆகணும் நினைக்கிறதுக்கு மத்தவங்களுக்கு நல்லது செய்யணும்ன்றது இரண்டாவது பட்சம் முதல் இருக்கக்கூடிய குறை நான் கேட்டீங்களாக்கா நாம செய்து நமக்கு இருக்கிற பிரச்சனைகளும் நமக்கு இருக்கிற எதிரிகளும் நமக்கு இருக்கிற பற்றாக்குறையோ நமக்கு இருக்கிற பிரச்சனை எல்லா தொந்தரவுகள இருந்து ஒரு முதல் எண்ணம் தான் என்கிட்ட ஒரு எதிரி இருப்பான் பத்து மந்திரவாதி போயிருப்பீங்க பலன் இல்லாம இருக்கும் அதனால நீங்க என்ன செய்வீங்கன்னு கேட்டீங்கக்கா எங்க போய் நம்மளுக்கு குணம் நம்மளே மந்திரவாதி ஆகலன்னு ஒரு முடிவு எடுக்கலாம் இல்ல உங்களுடைய ஜாதகத்துல தான் வந்து மந்திரவாதி ஆகணுன்ற ஒரு விதியா இருக்கிறதுனால எங்க போனாலும் பலிதமாகாம நீங்களே மந்திரவாதி ஆகலாம் இப்படியே வந்து சில சூட்சமங்கள் இருக்கு அதனால நீங்க என்ன செய்யறீங்க கேட்டீங்கனாக்கா எந்த ஆசனத்துல வைக்கிற தர்ப்புல் ஆசனம்ன்றது எல்லா வகையான அஷ்ட கருமத்துக்கும் முக்கியமான ஒரு ஆசனம் ஆனா அதை நாம நாப்பத்தி எட்டு நாள் முடிந்த உடனே நாப்பத்தி ஒன்பதாவது நாள் அந்த ஆசனத்துல அந்த இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு ஒரு மண் பாத்திரத்துல வச்சு அந்த தர்ப்புள்ளவ அதுக்கு வந்து பூங்கர்புரத்தை வாங்கி போட்டு அதை எரித்து மையாக்கி அந்த மையை வந்து நீங்களே பூர்வத்துல வச்சு கிட்டு போனா ஜனவசியம் தனவசியம் சொல்லக்கூடிய அஸ்த கரும வசியமும் உங்களுக்கு ஆகும் ஆனா அதுக்கு நாலு நட்சத்திரம் ஓரன் ஒன்று இருக்குது எல்லாமே ஈஸியா கிடைக்கிறதுல ஒவ்வொன்றா போடுறேன் இத நீங்க கேட்டு பயன்பெறுங்க சரி அதோட சேர்த்து எத்தனை மூலிகைகளை சேர்க்கணுன்றதை நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன் மாந்திரிகத்தை கத்துக்கணும்னு நினைக்கிறேன் நீங்க ஏதாச்சும் ஒரு வேட்டியை கட்டிக்கிட்டோம் ஏதா ஒரு துண்டை போட்டுக்கிட்டோம் நம்ம தாடியை வளர்த்துக்கட்டும் நம்ம மீசை வளர்த்துக்கட்டும்ன்றதுனால திட்டம் மாந்திரிகத்துல வந்து மிகப்பெரிய மாந்திரிகர ஆக முடியாது ஏங்க அந்த வார்த்தையை சொல்றேன் அப்ப கட்டிக்கிட்டு இருக்கிறவங்கள சும்மா இருக்கிறாங்கன்னா அவங்க மேல குற்றமோ குறைய சொல்லலை நான் என்ன சொன்னேன் கேட்டீங்கன்னாக்கா அஸ்த கருமத்தினுடைய மகிமையை தெரிஞ்சாவே போனும் போதுமானது நீங்க மாந்திரிகர் எந்த நாள்ல எதை தொடலான்றது முக்கியமாக தெரிஞ்சுக்கணும் அந்த மூலிகைகளை வந்து எந்த நாள்ல எடுக்கணும் எந்த ஓரையில் எடுக்கணும் எப்படி எடுக்கணும் தெரிஞ்சாவே போதுமானது நம்ம கரெக்டாக செய்து முடிச்சிடலாம் சரிங்களா அப்படி இருக்கும்போது என்ன பண்ணீங்கன்னா மாந்திரிகத்தை பிரயோகம் பண்றது எப்படி மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணி ஜெயிக்கிறது எப்படி என்னென்ன செய்யலான்றதெல்லாம் வந்து நான் சொல்றேன் இப்ப நான் போட்டிருக்கிற இந்த காளியினுடைய அஸ்த கர்மத்தில் வந்து வசிய சித்து வசியம் என்று சொல்லக்கூடிய ஒரு கலை அஸ்த கர்மத்தில் முதல் கலை வசிய கலை அந்த வசிய கலையை செய்வது எப்படி அதனுடைய மந்திர பிரயோகம் எப்படி எந்த நாள்ல செய்யணுன்றதையும் உங்களுக்கு முதல்ல சொல்லியிருக்கேன் அந்த நாளையே நீங்க பயன்படுத்திக்கீங்க அது செய்வதற்கு முன்பதாக இந்த ஆசனத்துல உக்காந்து வெள்ளிக்கிழமை முதல்ல ஆரம்பிக்கலாம் அவசியத்துக்கு திங்கக்கிழமை இருந்தா விளாக்குறியா இருந்தா அணிக்க ஆரம்பிங்க அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா வீட்டுல எனக்கு உக்காரத்துக்கு வசதி இல்ல மிகப்பெரிய இம்சியாவும் தொலைகளாவும் இருக்கிறாங்க எல்லாமே பண்றவங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா ஏதாச்சும் ஒரு மரம் அதான் கேட்டீங்களா வேப்ப மரமா இருக்கலாம் அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னா மரம் அரச மரமா இருக்கலாம் அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா ஆத்து மணல்ல போய் உக்காந்து செய்யலாம் அதிகாலையில இரவுல சேர்த்து தான்க்கா வீட்டில செய்ய முடியும் கேட்டாக்கா டர்புக்குள்ள அந்த உருவ செய்துட்டு அந்த இருந்து நீங்க பயன்படுத்தி செய்யுங்க செய்யறதுக்கு முன்னாடி அந்த விளக்கு சொன்ன இல்லையா நெய் விளக்கு அந்த நெய் விளக்கு ஒன்னு அகல் விளக்குல போட்டு ஏற்றலாம் அப்படி இல்லைன்னு கேட்டீங்கனாக்கா காமாட்சி அம்மன் விளக்கு இருந்தாக்கா அதையும் போட்டு நீங்க செய்யலாம் இந்த வசிய சக்கரத்தையும் அந்த சக்கரத்தையும் உங்களுக்கு நான் போடுறேன் அந்த மந்திரத்தை நான் போடுறேன் இதை உக்காந்து அதிகாலையில் சூரியன் உதைக்கிறதுக்கு முன்னாடி நூத்தி எட்டு உரு போடுங்க ஒரு மணியை வாங்கி வச்சுக்கிட்டு அந்த மணி மூலியமா சொல்லிக்கிட்டே வாங்க நீங்க உக்காரது வந்து தர்ப்புல்ல ஆசனத்தை மல இருக்கணும் முடியலன்றவங்க வந்து நீங்க எந்த கலர்ல வேட்டியை கட்டிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த கலர் வேட்டியில வந்து ஒரு துண்டு வாங்கி மடிச்சு போட்டு அந்த மாதிரி உட்காந்து செஞ்சுங்க தர்ப்புல்ல போட்டு உக்காந்து செஞ்சீங்கன்னாக்கா உங்களால வந்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மைய செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம் இருக்குது அதில் அதை நான் நாளைக்கு போடக்கூடிய பதிவில் நான் போட்டுக்கிட்டு வரேன் சரிங்களா இதை செய்றீங்க சரி இதை செய்யும் போது தர்ப்புலாம் வாங்கிட்டீங்க இதெல்லாம் சரிங்க தீட்டு பாடக்கூடாது தீட்டுன்றது வந்து வீட்டில் வந்து அம்மா இருக்கிறாங்க மனைவி இருக்கிறாங்க பொண்ணு இருக்குது அக்கா தங்கச்சிங்க இருக்கிறாங்க அவங்க வந்து மின்சஸ் ஆகிட்டா என்ன பண்றதுன்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்காக ஒரு ரூமை ஒன்று தனியாக ஒதுக்குங்க ஒரு சின்னதா ஒரு பத்துக்கு பத்து ரூம் இருந்தாலும் அந்த ரூமை ஒதுக்கி அதுல வந்து ஒரு அந்த காளியினுடைய உருவ பொம்மை அப்படின்னு கேட்டா உருவ சிலை அப்படின்னு கேட்டீங்கன்னா உருவ போட்டோ அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க வந்து அந்த அரிசி மாவால சேர்ந்து பாத்தீங்களா ஒரு உருவ பொம்மை அதையே காலியாக நீங்க செய்து கூட அதை நீங்க கண்ணால பாத்துக்கிட்டே நீங்க சொல்லலாம் சொல்லும்போது இந்த மந்திர சொல்லும் போது வந்து தீட்டுப்படக்கூடாது இது கத்து முடிக்கிற வரைக்கும் தான் கத்து முடிச்சதுக்கு அப்புறம் வந்து அதுக்குள்ள வந்து உங்களுக்கு ஞான மார்க்கன்றது வந்து அதிகமா கிடைக்கும் போது நீங்களே தெளிவுபட நீங்க சேர்த்துக்கு ஆரம்பிச்சுடுவீங்க தீட்டுப்படக்கூடாது சாவு தீட்டுக்கு போகக்கூடாது ரெண்டாச்சுங்களா தான் நான்வெஜ் எல்லாமே அது நீங்க கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு மாந்திரிகத்தை கத்துக்கும் போது தடைகள் நிறைய வரும் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா ஆத்மாக்களை பொறுத்த வரைக்கும் வசியம் செய்வது காளிய வசியம் செய்வது அவங்க தடைகள் கொடுப்பாங்க என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களை செய்ய முடியாத மாதிரி தடுக்குவாங்க அதையும் மீறி நீங்க கத்துக்கிட்டு பிரயோகம் பண்ணும்போது அவங்க உங்களுக்கு துணையா இருப்பாங்க ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்க எதுக்காக அந்த தடைகளை கொடுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த தடை இவங்க வந்து நம்ம மேல நம்ம கத்து கொடுத்த அந்த நம்ம சொன்ன இந்த கலைய வந்து இவங்க கத்துக்கிற நோக்கத்துல இருக்கிறாங்களா இச்ச ஆசைகளுக்காகவும் பற்று அதாவது பாச பந்தங்களுக்காக இவங்க வாழ்கிறாங்களான்றது சில தடைகள் அதாவது அந்த டைம்ல வந்து உறவினர்களோட இறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா யாராவது ஒரு பெண் வந்து பெரிய மனுஷா ஆறது இல்ல யாராவது குழந்தை குழந்தை பிறக்கிறது அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்க வீட்டிலே வந்து மென்சஸ் ஆகிறது இப்படி பல வகையான பிரச்சனைகள் வரும்போது அதையும் தாண்டி செய்யணும்னு முயற்சி பண்ணி இந்த காளினுடைய மாந்திரிகம் சொல்லக்கூடிய அஸ்த கர்மம் எட்டுமே வந்து உங்க கை வசமாகி அவங்க உங்களுக்கு வசமாகி நீங்க மக்களுக்கு வசமாகி அதுக்கப்புறம் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு ரகசியமான வேலை தான் இது இந்த மாந்திரிகத்துல வெறும் இந்த மந்திரத்தை சொன்ன மட்டும் இந்த மந்திர ஊரு இது மந்திரங்கள் சொல்றது மந்திரம் என்பது உங்க உடலில் இருக்கக்கூடிய எந்திரங்களை எல்லாம் பலப்படுத்தி உங்களை வந்து ஒரு சக்தி வாய்ந்த மனிதனாகவும் பல சக்திகளை வந்து உள்வாங்கி உங்க உடலுக்குள்ள அதை நிலநிறுத்தி மத்தவங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மனிதராகவே நீங்க மாறி மத்தவங்களுக்கு நன்மை செய்யலாம் நீங்க சொல்லும்போது போது அது உங்களை காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நீங்க சொன்ன வார்த்தையும் அது பலிதம் பண்ணி கொடுப்பதற்காக தான் இந்த மந்திரங்கள் மந்திரங்கள் சித்தியாக வேண்டும் அப்படி சித்தியானதான் உங்களுக்கு நன்மைகள் உங்களுக்கு தெளிவா சொல்லிக்கிட்டே வரேன் இப்ப நான் போடுற இந்த சக்கரமும் சரி நான் போடுற இந்த மந்திரத்தையும் சரி காலையில செய்யுங்க காலையில ஒரு முறை குளிங்க செய்யறதுக்கு முன்னாடி அதே மாதிரி நைட்ல உக்காரிங்களா குளிச்சிட்டு போய் உக்கார செய்யுங்க இதுல தீட்டுன்றது நான்வெஜ் சாப்பிடறது தீட்டாவே இல்லை காலிக்கிட்ட அப்ப காளிக்கு வந்து எதுதான் தீட்டுனாக்கா கத்து முடிக்கிற வரைக்கும் பெண்களாக இருந்தால் மாத ஆணைங்கள்னாக்கா ஏழு நாள் வரைக்கும் அந்த மாந்திரிகத்தை தொடாதீங்க தொட்டா நீங்க இப்ப வேணா நல்லா இருந்த வயதாக வயதாக இந்த அஸ்த கருமன்னா சொல்லிக்கிறாங்க அஸ்தமா சித்துன்னு சொல்லல அஸ்த கருமத்தை தொட்டவங்க கரெக்டா இல்லைன்னாக்கா அந்த கருமமாகப்பட்டது அவங்களே கருமமாக சுத்தி கஷ்டத்தை கொடுத்து ஆரம்பிக்கும் அதுக்கப்புறம் வாழ்ந்ததும் தெரியாது வாழாததும் தெரியாது ரெண்டாம் கட்டான வாழ வச்சிடும் உஷாரா பார்த்து செஞ்சீங்க சரி காலியை தான் வணங்குறமே ஆண் பெண் ஏதாவது நம்மளுக்கு வசியம் ஆயிட்டாங்கலாம் நம்மளுக்கு நல்லது மாதிரி பண்ணி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க வசியம் பண்ணும் போது இது ஆண் நீங்க வசியம் பண்றீங்களா அந்த நேரத்துல பெண்கள் வசியம் ஆவாங்க விலகி நிக்கணும் ஆண்கள் வந் பெண்கள் வந்து இது பண்றீங்களா அந்த நேரத்துல இருந்தவங்க வந்து உங்களுக்கு தொல்லை கொடுப்பாங்க நீங்க மிகவும் ஜாக்கிரதையா இருக்கணும் இது பல வகையில பல ரூபத்துல வந்து உங்களுக்கு தொல்லை கொடுக்கும் இந்த அஷ்ட காளி மட்டும் இல்ல எந்த சாமிகளாக இருந்தாலும் எந்த தேவர்களாக தேவிகளாக இருந்தாலும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னாக்கா நீங்க கத்துக்க கூடாதுன்றதுக்காக சில தடைகள் வரும் அந்த தடைகளும் மீறி நீங்க செய்தாதான் உங்களால மாந்திரிகத்திலிருந்து முழுமையா கற்றுக்க முடியும் இலவச மாந்திரிகன்றதுக்காக ஏதாச்சும் ஒரு மாந்திரத்தை சொல்லிட்டு இத போய் சொல்லிக்கிங்கன்னு சொல்லிட்டு அறகுறையா செய்யக்கூடாது குடுக்கறது ஒரு பதிவா இருந்தாலும் கருத்துல நிக்கிற மாதிரி தெளிவா புரியுற மாதிரி கொடுக்குற பாருங்க புரிஞ்சு செய்யுங்க அந்த தர்ப்புள்ள வாங்கி வச்சுக்கோங்க தீட்டுப்படாத மாதிரி பாத்துங்க மன உறுதியோட நெஞ்சு உறுதியோட செய்யுங்க நாப்பத்தி எட்டு நாள்ன்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது அதை செய்து முடிங்க ஊர் ஊரா சுத்தி காடு காடா சுத்தி எனக்கு எதுவுமே நடக்கல எனக்கு எதுவுமே கிடைக்கலன்றதோட இத உக்காந்து தெளிவுபட செய்யுங்க உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் கிடைக்கும் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவு உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்